நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரம் பகுதியில் சோழர்கள் காலத்திய பழமை வாய்ந்த சோழீஸ்வரர் கோவில் மற்றும் அழகராய பெருமாள், செல்லாண்டியம்மன் கோவில் ஆகியவை உள்ளது. இங்கு ஆனி மூலத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த 12ஆம் தேதி செல்லாண்டியம்மன் கோவில் கொடியேற்று விழாவுடன் துவங்கியது. கடந்த 4ஆம் தேதி செல்லாண்டியம்மன் திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு மண்டப கட்டளைகள் நடந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆனி மூல திருத்தேர் உற்சவம் திருத்தேர் வடம் பிடித்தலுடன் நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை ஈரோடு மண்டல இணை ஆணையர் பரஞ்சோதி வடம் பிடித்து தேர் திருவிழாவை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை ஆணையர் நந்தகுமார், நாமக்கல் உதவி ஆணையர் சாமிநாதன், நரசிம்ம சுவாமி கோவில் உதவி ஆணையர் சாமிநாதன், குமாரபாளையம் இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் வடிவுக்கரசி உள்ளிட்ட பல்வேறு கோவில்களின் செயல் அலுவலர்கள் 60 பேர், பணியாளர்கள் 60 பேர் என இந்து சமய அறநிலையத்துறையினரும் திருச்செங்கோடு உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் இமயவரம்பன் தலைமையில் 4 டிஎஸ்பிக்கள், 8 காவல் ஆய்வாளர்கள், 10 காவல் உதவி ஆய்வாளர்கள், 235 காவலர்கள் பாதுகாப்புடன் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மண்டல துணை வட்டாட்சியர் வசந்தி, வருவாய்த்துறை ஆய்வாளர் மல்லிகா, தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் குணசேகரன் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் உள்ளிட்ட பலரது ஒத்துழைப்புடன் திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலில் அழகராய பெருமாள் திருத்தேர் வடம் பிடிக்கப்பட்டது. பெருமாள் தேர் நிலை சேர்ந்தவுடன் சோழீஸ்வரர் திருத்தேர் வடம் பிடிக்கப்பட்டது. இருதரப்புக்கிடையே தேர் திருவிழா தொடர்பாக அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் எந்தவித அசம்பாவிதமும் இன்றி தேர் திருவிழா சிறப்பாக நடத்தப்பட்டது. தேர் திருவிழாவை ஒட்டி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திருவிழாவில் கலந்து கொண்டு திருத்தேர்களை வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி அடுத்த காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தானம், அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயம், முத்துமாரியம்மன் ஆலயம், ஐயனாரப்பன் ஆலயங்களுக்கு பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் 9ஆம் தேதி வெகு விமர்சையாக துவங்கியது. தொடர்ந்து 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய விழாவானது தொடர்ந்து காலை மாலை என தினம்தோறும் உற்சவம், விநாயகர் வீதி உலா, சாகை வார்த்தல், கும்பம் கொட்டுதல், அம்மன் வீதி உலா என தினம்தோறும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் மகாபாரதத்தில் 18 நாள் போர் முடிந்து 19ஆம் நாளில் திரௌபதியின் மடியில் கிருஷ்ணன் அமர கண்கொள்ள காட்சியுடன் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
சோழம்பேட்டை பொன்னம்மா காளியம்மன் ஆலய பால்குட திருவிழா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சோழம்பேட்டை காளியம்மன் கோவில் தெருவில் எழுந்தருள் பாலித்து வரும் பொன்னம்மா காளியம்மன் ஆலய பால்குட காவடி திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம், அழகு காவடி, அலங்கார காவடிகள் பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை அம்மனுக்கு செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு பாலாபிஷேக ஆராதனையும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பெரும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொன்னம்மா காளியம்மனை வழிபட்டு சென்றனர்.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே மஞ்சமல்லியில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமானதாகவும் மிகவும் தொன்மையான சிவாலயங்களில் ஒன்றானதாகவும் விளங்கும் அருள்மிகு பிரகநாயகி அம்பிகை சமேத ஸ்ரீ மந்திரபுரீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ ஐயனார், மாரியம்மன், செல்லியம்மன் உள்ளிட்ட திருக்கோவில்கள் முற்றிலும் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்ய திட்டமிடப்பட்டு கடந்த 19ஆம் தேதி எஜமானர் அனுங்கை பூஜையுடன் கும்பாபிஷேக பெருவிழா துவங்கியது. தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமத்துடன் 3 கால யாக பூஜைகளும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் திருமுன்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்கிட ஓதுவா மூர்த்திகள் தேவார திருவாசகம் பதிக்கங்களுடன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். குமலம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் என்கின்ற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 7ஆம் நாள் நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராஜ அலங்காரத்தில் கஜ வாகனத்தில் வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமலம்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 7ஆம் நாள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ராஜ அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலும் ராஜ அலங்காரத்தில் கஜ வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மகா தீப ஆராதனை, பல்வேறு வகையான சத்திரங்கள் கொண்டு ஷோடச உபச்சாரம் மற்றும் கும்ப தீபம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து கஜ வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கஜ வாகனத்தில் வீதியுலா வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை 7 ஊர் பூர்வீக தொண்டை மண்டலம் முதலியார்கள் செய்திருந்தனர்.
திண்டிவனம் திரௌபதியம்மன் உடனுறை தர்மராஜா ஆலய அக்னி வசந்த விழாவில் 18ஆம் நாள் போர் செல்லும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அக்னி வசந்த விழா எனும் தீமிதி திருவிழா கடந்த 4ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இதில் முக்கிய நிகழ்வு 18ஆம் நாள் போர் செல்லும் நிகழ்வை ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா, ஸ்ரீ பீமன் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு சக்தி கரகம் முன்னே செல்ல ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா, ஸ்ரீ பீமன் 18ஆம் நாள் போருக்கு செல்லும் நிகழ்வு நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் இரவு வீதியுலா நடைபெற்றது. இன்றைய நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னாள் கவுன்சிலர் பிர்லா செல்வம் அவர்கள் செய்திருந்தார்.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அடுத்த மேலவாழக்கரை கிராமத்தில் பழமை வாய்ந்த பாலமுனீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா நேற்று கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து லட்சுமி ஹோமம், யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகுதி நடைபெற்றது. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று கட்டம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் கட்டத்தை சுமந்து வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து பாலமுனீஸ்வரருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.